வணக்கம் மக்களே, 2026 மினி ஏலத்துல ஒரு 3 பிளேயர்களை டார்கெட் பண்ணிருக்காங்க சிஎஸ்கே. அடுத்ததா பாத்தீங்கன்னா jadejaவை அணில இருந்து தூக்குறதுக்கு கம்பீர் எடுத்த அதிரடி முடிவு. இதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய டெஸ்ட் அணியோட மூத்த வீரரான ரவீந்திர jadejaவோட இடத்துக்கு சிக்கல் இப்ப ஏற்பட்டிருக்கு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில சுழல்பந்து வீச்சாளர் ரவீந்திர jadejaவோட செயல்பாடு கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. குறிப்பா இங்கிலாந்து அணியோட ரெண்டாவது இன்னிங்ஸ் பேட்டிங்கின் போது ரவீந்திர jadejaவோட பந்து வீச்சு ரொம்பவே மோசமா இருந்துச்சு. இப்படி ஒரு அனுபவ வீரர் சொதப்புவாரு அப்படின்னு எதிர்பார்க்கல அப்படின்னு முன்னாள் வீரர்கள் பல பேரும் சுட்டி காட்டியிருக்காங்க. இது அவருக்கு அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதோட ரவீந்திர jadejaவால இங்கிலாந்து மண்ணில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாததால அவர் ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில இடம்பெறது ரொம்பவே கடினம் அப்படின்னு சொல்றாங்க. முதல் டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்து அணிக்கு 371 ரன்கள் அப்படின்ற இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுச்சு. அஞ்சாவது நாள் அன்னைக்கு அந்த அணியோட 10 விக்கெட்ஸையும் வீழ்த்த வேண்டிய நிலையில இந்திய அணி இருந்தாங்க. பொதுவா எந்த ஒரு ஆடுகளமா இருந்தாலும் டெஸ்ட் போட்டியில அஞ்சாவது நாள் அன்று அங்காங்கே சிறிய அளவுல சேதமடைஞ்சிருக்கும். சுழற்பந்து வீச்சாளர்கள் அந்த இடத்துல பிட்ச் பண்ணி பந்து வீசினா பந்து நல்லாவே திரும்பும். ஆனா ரவீந்திர jadeja அஞ்சாவது நாள் ஆட்டத்தின் போது மோசமா இருந்த பிச்சின் பகுதியில பந்தை வீசவே கிடையாது. அதுக்கு பதிலா ஷார்ட் பிட்ச் இல்லனா ஃபுல் லென்த் போன்ற வகையில தான் பந்து வீசிருக்காரு. அதனாலதான் அவரால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. ரவீந்திர jadeja ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 24 ஓவர்கள் வீசி 104 ரன்கள் விட்டு கொடுத்தாரு. ஒரே ஒரு விக்கெட் மட்டுமே வீழ்த்திருக்காரு. அவருடைய எக்கனாமி 4.3 அப்படின்னு இருந்துச்சு. அதாவது ஒரு ஓவருக்கு 4.3 ரன்கள் விட்டு கொடுத்து ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. ரவீந்திர jadejaவோட பந்துகள்ல இங்கிலாந்து வீரர்கள் எளிதா ரிவர்ஸ் ஸ்வீப் செஞ்சாங்க. அதுக்கு காரணம் பந்து பெரிய அளவுல திரும்பல. பந்து திரும்புறதுக்கு ஏற்ற வகையில மோசமா இருந்த பிச்சின் பகுதியில அவர் பந்தை வீசல. இந்த நிலையில தான் முழு நேர சுழல்பந்து வீச்சாளரா உள்ள குல்தீப் யாதவ அணியில சேர்க்கணும் அப்படின்ற விவாதம் எழுந்திருக்கு. இத மறுக்கவும் முடியாது. ஏன்னா குல்தீப் யாதவ் இதுக்கு முன்னாடி இது போன்ற சூழ்நிலைகள்ல சிறப்பா பந்து வீசிருக்காரு. ஆனா அவருக்கு போதிய வாய்ப்புகள் வழங்கப்படல. அதனால தற்போது குல்தீப் யாதவுக்கு வாய்ப்பு வழங்க கம்பீர் முடிவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ரவீந்திர jadejaவுக்கு சாதகமா அவர் பேட்டிங் செய்வாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அவரால விக்கெட் வீழ்த்த முடியல அப்படின்னா அது நிச்சயமா அணியோட பலவீனமாகவே பார்க்கப்படுது. அடுத்ததா 18வது IPL சீசனுக்கான ஏலத்துல தரமான வீரர்களை எடுக்க தவறிட்டாங்க சிஎஸ்கே அணி. அந்த தப்ப 19வது சீசன்ல செய்யக்கூடாது அப்படின்னு உறுதியா இருக்காங்களாமா. சிஎஸ்கே அணி தற்போதுல இருந்தே திட்டம் தீட்டி 2026 IPLக்கு தயாராகி வராங்க. அதன்படி மற்ற அணிகளால கலட்டிவிடப்படும் வீரர்களை கணிச்சு அதுல சிறந்த வீரர்களை வாங்க தற்போதுல இருந்தே பிளான் போடுறாங்களாமா சிஎஸ்கே. குறிப்பா ஒரு 3 வீரர்களை தேர்வு பண்ணி இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதுல முதல் வீரர் யாரு அப்படின்னா துஷார் தேஷ்பாண்டே, ரெண்டாவது வீரர் லியாம் லிவிங்ஸ்டன், மூணாவது வீரர் கிளென் மேக்ஸ்வெல். இந்த 3 வீரர்களையும் மினி ஏலத்துல வாங்க சிஎஸ்கே உறுதியா இருக்காங்களாமா. இதுக்கு ஐடியா கொடுத்ததே நம்ம தல தோனி தானாமா. அவருடைய ஆலோசனையின் பேர்ல மினி ஏலத்துல இந்த 3 வீரர்களையும் வாங்க சிஎஸ்கே முன் வருவாருங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.